Peroli பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
ஆடிட்டர் குருமூர்த்தி பெரியாரை பத்தி சீமான் பேசினது வரவேற்கத்தக்கது அப்படின்னு பேசியிருக்காரு. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆடிட்டர் குருமூர்த்தி அவர் வந்து பெரியாரை பத்தி பேசினது வந்து ரொம்ப ரொம்ப சரி, இப்படிதான் பேசணும், இது வந்து தமிழகத்துக்கு வந்து தெரிஞ்சே ஆகணும், அதனால சீமானுக்கு வந்து மிகப்பெரிய பாராட்டுகள் அப்படின்லாம் பேசியிருக்காரு. இது எப்படி பாக்குறது?
ஆடிட்டர் குருமூர்த்திங்கிறவர் ஒரு ஆடிட்டர் மட்டும் இல்லை, அவர் துக்ளக் எடிட்டர் இல்லையா?
ஆமா ஆமா, அதனால தானே அந்த விழாவுக்கு போய் பேசியிருக்காரு.
ஸோ அந்த துக்ளக் பத்திரிகையில் கடந்த ஒரு ஐம்பது ஆண்டு காலமாக பெரியாரை பற்றி அவதூறாக எழுதிக்கிட்டே வராங்க. ஆனால் பெரியாருடைய தாடி மயிரை கூட அவங்க அசைக்க முடியல. ஏன்னா வந்து பெரியார் வந்து இங்கே எப்படி இருக்கிறாருன்னா, தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டுடைய உளவியலில் புகுந்திருக்கிறார் பெரியார். அந்த சைக்குன்னு சொல்லுவோம் இல்லையா இங்கிலீஷில், உளவியல், அந்த உளவியலாக இருக்கிறாரு, தமிழ்நாட்டுடைய உளவியலாக இருக்கிறாரு. நீங்கள் தமிழ்நாட்டில் வந்து ஒருத்தர், அது டிஎம்கேவாக இருக்கலாம், ஏடிஎம்கேவாக இருக்கலாம், அது கூட விட்டுருங்க. நீங்கள் இன்றைக்கி முஸ்லீம்களுக்குன்னு சில கட்சிகள் இருக்குது, எஸ்டிபிஐ அல்லது வந்து முஸ்லீம் முன்னேற்ற கழகம், மனிதநேய மக்கள் கட்சி, இந்த மாதிரி கட்சிகள் இருக்கு இல்லையா? இவங்க வந்து கேண்டிடேட் தேர்தலில் போடுவாங்க. இந்த கேண்டிடேட் வந்து முஸ்லீம் தான், அவங்க கட்சி பேரே வந்து முஸ்லீம் அடையாளம் தான் இருக்கும். அந்த கட்சியில் நிற்கிற வேட்பாளர் கூட நான் முஸ்லீமு அதனால நீ எனக்கு ஓட்டு போடு அப்படின்னு கேட்க மாட்டாங்க. ஏன்னா இங்கே தமிழ்நாட்டில் ஒரு மதத்தின் பெயரை சொல்லி, அது பீட் இந்து மதம், பீட் கிறிஸ்டியானிட்டி, அல்லது பீட் முஸ்லீம், அல்லது பீட் நாத்திகன், எதுவாக இருக்கட்டும், எப்படியா இருந்தால் கூட நீங்கள் மதத்தின் பெயர் சொல்லியோ அல்லது அதற்கு எதிராகவோ தமிழ்நாட்டில் நீங்கள் ஓட்டு வாங்கவே முடியாது.
ஸோ அந்த கல்ச்சர் முன்னாடியே உருவாயிடுச்சு
உருவாயிருச்சு. அதற்கு வந்து மிக அடிப்படையான காரணமாக பெரியார் இருக்கிறாரு. அதனாலதான் தமிழ்நாட்டுடைய உளவியலை மாற்றியவர்னு சொல்றோம். அப்போ அப்படி ஒரு உளவியலை மாற்றி வச்சிருக்கிறார் இல்லையா, அந்த மாற்றின உளவியலை திரும்ப மாற்றி மதத்தின் பெயரால் ஓட்டு வாங்க வைக்கணும், மதத்தை சொன்னா மதத்தின் பெயரை சொன்னா ஓட்டு போடுவாங்க அப்படின்னு ஒரு ஒரு உளவியலை தமிழ்நாட்டில் உருவாக்கணும் அப்படின்னு பிஜேபி ஆர்எஸ்எஸ் விரும்புது. அப்போ அதற்கு அவங்க எல்லாமே செஞ்சு பார்க்குறாங்க. பெரியாரை வந்து எந்த அளவுக்கு அவதூறு பண்ணணும், பெரியாரை எந்த அளவுக்கு வந்து அதை கிரிட்டிக் நம்ம சொல்ல முடியாது, விமர்சனம் சொல்ல முடியாது, ரொம்ப இழிவாக பேசுறது, இதெல்லாம் அவங்க செஞ்சு பார்க்குறாங்க. அப்படி செஞ்சா கூட பெரியாரை வந்து தலைமயிரை கூட தாடி மயிரை கூட அசைக்க முடியல.
சரி, அது பிஜேபி ஆர்எஸ்எஸ் அவங்களோட அஜெண்டா அது. ஆனா இப்ப சீமான் பேசியிருக்காருல, சீமானுக்கு அந்த மாதிரி எதுவும் எந்த வித அஜெண்டாவும் கிடையாது தானே. ஆனா சீமான் பேசினதுக்கு உடனே வந்து இப்ப துக்ளக் வந்து வரிஞ்சு கட்டிக்கிட்டே பாராட்டு தெரிவிக்கிறது எப்படி?
இல்லை, இப்போ சீமானுக்கு அப்படிப்பட்ட அஜெண்டா கிடையாதுன்னு எப்படி சொல்றீங்க? அதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது?
இல்ல அவரு இல்ல இப்ப அவரு கட்சி தொடங்கும் போதும் வந்து நான் பெரியாரை எதிர்த்து தான் கட்சியை தொடங்குறேன் அப்படின்னு அவர் எதுவுமே சொல்லல. இப்ப பிஜேபி கட்சி தொடங்குதுன்னா அது பெரியாரை எதிர்த்து தான் தொடங்குறேன்னு சொல்லலைனாலும் அவங்களோட சித்தாந்தம் வேற, திராவிட கட்சிகளோட சித்தாந்தங்கள் வேற. சோ அப்ப பெரியார் ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு வந்து ஆப்வியஸ்லி எதிரி ஆயிடுவாரு. ஆனா சீமான் அப்படி கிடையாது. பெரியாரை ஆதரிச்சு பல மேடைகள்ல பேசியிருக்காரு. பெரியாரோட கொள்கை வழியில வந்தவன் நான் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு.
அதுக்கப்புறம் தமிழ் தேசியத்துக்காக தான் இந்த கட்சியை ஆரம்பிச்சேன் அப்படின்லாம் சொன்னவர் இப்போ கடந்த பத்தாண்டுகளுக்கு பத்தாண்டு நிறைவு செஞ்சுட்டு இப்ப வந்திருக்கும் போது இப்பதான் வந்து அவர் பெரியார் வந்து கையில எடுத்து இல்ல இல்ல நான் தவறா படிச்சுட்டேன், ஆஹ் இப்ப நான் திருத்திக்கிறேன் அப்படின்லாம் சொல்றாரு இல்லையா? அதனால அவரோட அஜெண்டா வந்து பிஜேபியோட அஜெண்டாவா அவரோட அஜெண்டாவா இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல.
ஸோ சீமான் பெரியாரை பற்றி பல்வேறு கருத்துக்கள் பேசியிருக்கிறாரு. அயலவன் தலைவனாக முடியாது, பெரியார் வந்து அயலவனா சீமானுக்கு, அதனால அயலவன் வந்து தமிழனுக்கு தலைவனாக முடியாது, சொந்தவன் தமிழன் தான் தமிழனுக்கு தலைவனாக முடியும், ஆனால் பெரியார் வந்து தமிழர் கிடையாது அப்படின்னு சொல்லுவார். அதுக்கப்புறம் சில நேரங்களில் அவர் கொள்கை வழிகாட்டிம்பார், அதுக்கப்புறம் அவர் வெறுமனே வழிகாட்டின்னு சொல்லுவார். வந்து அவர் என்னென்னமோ சொல்லியிருக்கிறாரு. அப்போ அந்த ட்ரெண்ட் இருக்கு இல்லையா, மாற்றி மாற்றி பேசுகிற ட்ரெண்ட் இருக்குல்ல, அந்த ட்ரெண்டோடைய ஒரு வடிவமாக இப்போ கடந்த சில நாட்களாக பெரியாரை வந்து அவதூறு பேசுறங்கிற இடத்துக்கு வந்து நின்றுருக்கிறாரு. இன்னும் நாளைக்கு வந்து வேற கூட பேசுவார். அதெல்லாம் சீமான் என்ன பேசுவாருங்கிறத வந்து கணிக்கவே முடியாது. அப்படிதான் அவர் பேசுறாரு.
அதுதான் நான் சொல்றேன், இதை நம்ம பிஜேபியோட எப்படி தொடர்பு படுத்துறது?
இல்லை அப்படி கணிக்க இல்லை, அதான் நம்ம எப்படி தொடர்பு படுத்துறோம்னா, இன்னைக்கு வந்து ஈரோடு தேர்தல் நடக்குது, யாரும் நிற்கலை, பிஜேபி நிற்கலை, ஏடிஎம்கே நிற்கலை, சீமான் மட்டும் நிற்கிறாப்புல. அப்போ வந்து நீங்கள் இதில் கூட ஒரு கணக்கு இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் ஏடிஎம்கேவும் குறிப்பாக பிஜேபியும் தன்னுடைய ஓட் பேங்கை வந்து சீமானுக்கு போட்டுருங்க, சீமானுக்கு போட்டு அவர் பெரியாரை எதிர்த்து பேசுறாரு, குறிப்பாக பிஜேபி சொல்லலாம். ஏன்னா ஈரோடு அந்த பகுதிகளில் ஓரளவுக்கு வந்து செல்வாக்குள்ள அல்லது செல்வாக்கு இருக்கிற மாதிரியான ஒரு செட்டப்புக்குள்ள கடந்த தேர்தல்களில் பிஜேபி இருந்திருக்கு. அப்போ அப்படிப்பட்ட ஒரு தேர்தல் வாய்ப்பை வந்து அவங்க தவற விடுறாங்க அப்படின்னா என்ன மறைமுகமாக சொல்ல வராங்கன்னா, அந்த பிஜேபிக்கு இருக்கக்கூடிய ஓட்டை வந்து சீமானுக்கு போட்டு சீமான் பெரியாளை காமிக்கிறது. அப்போ சீமான் வந்து பெரியாரை எதிர்த்து பேசுனால தான் அந்த ஓட்டு கிடைச்சிச்சு அப்படின்னு பிஜேபி நினைக்க விரும்பலாம். அதனால சீமான் மட்டும் நின்றுக்கிட்டு பிஜேபி பின்வாங்கலாம். இது ஒரு இது இருக்குது. இன்னொன்று, இந்த நான் சொன்ன இல்லையா ஆரம்பத்தில், தமிழ்நாட்டுடைய சைக் இருக்கு இல்லையா, தமிழ்நாட்டுடைய அந்த உளவியலை மாற்றினார்னு இருக்கு இல்லையா, அப்போ அந்த இடத்திற்கு வந்து திரும்ப பெரியார் என்ன வேலை செஞ்சாரோ அதை வந்து அழிச்சிட்டு திரும்ப கோடு போடுற வேலையை வந்து பிஜேபி செய்ய விரும்புது. அதை அவங்க செய்ய முடியல. அப்போ இப்போ துணைக்கு ஒரு ஆள் வராப்புல, நீங்கள் திரும்பி வண்டியில் போய்கிட்டு இருக்கீங்க, வண்டி ரிப்பேர் ஆயிடுது, பக்கத்தில் வந்து உங்களால் வந்து ரிப்பேர் கடை இல்லை, அப்போ வந்து நீங்கள் வண்டியோ காரோ தள்ளிட்டு போவீங்க இல்லையா, அல்லது இன்னொருத்தங்க வந்து உங்களுக்கு நீங்கள் தள்ளிட்டு போகும்போது ஒருத்தர் வந்து உங்களுக்கு கைப்பிடிச்சு கூட தள்ளுறாரு அல்லது உங்களுக்கு டோ பண்ணுறாருன்னா நீங்கள் எவ்வளோ சந்தோஷப்படுவீங்க?
ஆமா ஆமா, ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
ஏன்னா உங்கள் வேலையை அவர் வந்து இலகுவாக்குறார் இல்லையா, உங்கள் வேலையை வந்து இலகுவாக்குறார், உங்களுக்கு உதவுறார், இலகுவாக்குறார் இல்லையா, அப்போ நீங்கள் அவரை thank பண்ணுவீங்க.
ம் ஆமா, என்னோட கடினமான வேலையை அவர் இலகுவாக்குறார்.
அப்போ அந்த ரிலேஷன்ஷிப் தான் இங்கே இருக்கு. நீங்கள் பெரியாரை வந்து மாலிக்னேன் பண்ணுறது, பெரியாரை வந்து அவதூறாக்குறது, பெரியாரை வந்து சிறுமப்படுத்துவதுங்கிற ஒரு வேலையை தொடர்ந்து பிஜேபி செஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்போ அந்த வேலைக்கு வந்து சீமான் எடுக்கும்போது, அந்த வேலையை வந்து சீமான் கையில் எடுக்கும்போது ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துக்கிடுறாங்க. ஏன்னா அப்புறப்படுத்தணும், பெரியாரை வந்து தமிழ்நாட்டு அரசியலிருந்து அப்புறப்படுத்தணுங்கிறது தான் ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட அஜெண்டாவாக இருக்குது. அந்த வேலைக்கு நான் வந்து செய்கிறேன்னு சொல்லும்போது ஆட்டோமேட்டிக்காக பிஜேபி வந்து சீமானுக்கு சப்போர்ட் பண்ணுது.
இதுல சீமானுக்கு வந்து என்ன லாபமா இருக்கும்? ஏன்னா வந்து அவர் வந்து அரசியல் கட்சி தொடங்கி இப்ப வந்து அங்கீகரிக்கப்பட்ட, அதாவது தேர்தல் ஆணையத்தால அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சி ஆனதுக்கு அப்புறமா பிஜேபியோட அஜெண்டாவை தன்னோட முதுகுல போட்டுக்கிட்டு டிராவல் பண்ணணும்னு அவருக்கு என்ன அவசியம் இருக்கு?
இப்போ சீமான் வந்து ஒரு சீரியஸ் பாலிட்டிஷியனே கிடையாது. நீங்கள் சீரியஸ் பாலிட்டிஷியனாக இருந்தால் நம்ம சீமானே விஜய் கூட கம்பேர் பண்ணுவோம். சீமானை விஜய் நம்ம கம்பேர் பண்ணால் Vijay is a serious politician.
எப்படி சொல்றீங்க?
அவர்
ஏன்னா விஜய் இப்பதான் வந்திருக்காரு, சீமான் அப்படி கிடையாது இல்லையா?
ஆமாம், அவருக்கு அப்பதான் வந்திருக்கிறாரு விஜய். ஆனால் அவர் வந்தால் கூட வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான் பண்ணுறாரு. அப்படி இருந்தால் கூட விஜயும் நீங்கள் சீமானையும் கம்பேர் பண்ணோம்னா விஜய் தான் சீரியஸ் பாலிட்டிஷியன். ஏன்னா நீங்கள் இன்னைக்கு வந்து பாப்புலர் ஓட்டு வாங்கணும், வெகு மக்கள்கிட்ட போய் ஓட்டு வாங்கணும், பேசணும். அப்போ நீங்கள் என்ன செய்வீங்கன்னா எந்தெந்த லீடர்ஸ் யாரெல்லாம் ஐக்கானாக மக்கள் மத்தியில் இருக்கிறாங்களோ அவங்கள பற்றி நீங்கள் வந்து சிறுமைப்படுத்த மாட்டீங்க. நீங்கள் ஈவன் பிஜேபி கூட, பிஜேபியில் இருக்கிற சில ஆட்கள், தமிழிசை, அண்ணாமலை சில நேரங்களில், வானதி சில நேரங்களில் பெரியாரை வந்து பெரியார்னு சொல்லிடுவாங்க. ஈவே ராமசாமின்னு சொல்றது வந்து எச் ராஜா, அர்ஜுன் சம்பத்து, மற்ற சில திரு நாராயணன், திருப்பதி நம்பி நாராயணன், இந்த மாதிரி ஆட்கள் தான். நீங்கள் பல நேரங்களில் வந்து இந்த அம்மா வந்து தமிழிசையெல்லாம் பெரியார்னே சொல்லுவாங்க. பெரியாரை கூட வந்து அவங்க கொள்கை எதிரி பெரியார், அப்படிப்பட்ட ஆளையே வந்து அவங்க வந்து அவங்க கட்சியில் இருக்கிற பலர் வந்து நேரடியாக எதிர்க்க மாட்டாங்க. ஏன்னா அவர் வந்து மக்கள் அபிமானம் பெற்ற ஒரு தலைவராக இருக்கிறாரு. இன்னைக்கு திராவிடர் கழகத்தில் இருக்கிறவங்க முத்துராமலிங்க தேவரை விமர்சிப்பாங்க, ஆனால் திமுக விமர்சிக்காது. ஏன்னா அவர் ஒரு பாப்புலர் லீடர், ஒரு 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 மிக முக்கியமான மக்கள் கூட்டத்தை வந்து ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய ஒரு சமூகத்திலிருந்து அவர் ரெப்ரசன்ட் பண்றாரு. அப்போ அவங்கள வந்து ஒரு பாப்புலர் கட்சி வந்து வெகு மக்கள்கிட்ட போய் ஓட்டு வாங்குற கட்சி வந்து டச் பண்ண மாட்டாங்க. இன்னைக்கு திராவிட இயக்கத்துல வந்து பாரதியார் விமர்சிப்பாங்க, ஆனால் திமுக விமர்சிக்காது. இதே தான் வந்து நீங்க விஜய்க்கு பார்க்க முடியும். விஜய் கட்சியை வந்து தமிழக வெற்றி கழகமா அதை வந்து தமிழக வாழ்த்து கழகம்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அவர் எல்லாருக்கும் வாழ்த்து சொல்றாரு. அந்த வாழ்த்து வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோமா இருந்தா கூட எல்லாருக்கும் வாழ்த்து சொல்றாரு. ஏன் சொல்றாருன்னா அந்த வெகுமக்கள் மத்தியில செல்வாக்கு பெற்றிருக்கிற, வெகுமக்கள் மத்தியில ஒரு ஐக்கானா மாறிட்டு இருக்கிற அந்த தலைவர்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்கள எல்லாரையுமே நம்ம வந்து பாராட்டணும், போற்றணும், புகழணும், கிரிட்டிக் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதான் வந்து ஒரு பாப்புலர் கட்சிக்கு, ஒரு வெகுமக்கள் கட்சி ஆகணும்னா செய்ய வேண்டிய முத வேலை. எல்லாரும் அப்படிதான் செய்யறாங்க. இன்னைக்கு வந்து நீங்க அம்பேத்கரை எல்லாரும் சு அங்கீகரிக்க விரும்புறாங்க, எல்லாரும் சுவீகரிக்க விரும்புறாங்க, பகத்சிங்கை எல்லாரும் சுவீகரிக்க விரும்புறாங்க, காமராஜரை எல்லாரும் சுவீகரிக்க விரும்புறாங்க இல்லையா. இன்னைக்கு தமிழ்நாட்டுல பெரியாரை எல்லாரும் சுவீகரிக்க விரும்புறாங்க. நீங்க ஒரு எக்ஸெப்ஷன் பிஜேபி மட்டும் தள்ளி பார்த்துட்டீங்கன்னா எல்லாரும் சுவீகரிக்க விரும்புறாங்க. அப்ப இப்படித்தான் வந்து ஒரு சீரியஸான பாலிட்டிஷியன் வந்து எதெல்லாம் நமக்கு மைனஸ் ஓட்டா போயிடும், நீங்க இந்த பே இந்த விஷயத்த சொன்னா மைனஸ் ஓட்டாயிரும்னு அதை பேச மாட்டாங்க. ஆனா சீமான் கட்சி நீங்க பாத்தீங்கன்னா சீமான் கட்சி வந்து என்டையர்லி பில்ட் ஆன் மைனஸ் ஓட்டு தான். சீமான் கட்சிக்குன்னு பாசிட்டிவ் ஓட்டு கிடையாது. சீமானுக்கு நான் பிடிச்சு பேசுறேன், சீமானுக்கு வந்து சீமான் பேசுனது எனக்கு பிடிக்குது, சீமான் கட்சியுடைய கொள்கை எனக்கு பிடிக்குது, அதனால நான் ஓட்டு போடுறேன் அப்படின்னு யாரும் வந்து சொல்லலை. நெகட்டிவ் ஓட்ஸ் தான் உண்டு. ஏடிஎம்கே பிடிக்காதவங்க, குறிப்பா டிஎம்கே பிடிக்காதவங்க தான் சீமானுக்கு ஓட்டு போடுறாங்க. நெகட்டிவ் ஓட்டு தான். நெகட்டிவ் ஓட்டுக்கும் எல்லா கட்சிக்கும் இருக்கும். அது வந்து ஸ்விங் ஓட்டா மட்டும்தான் மாறும். அது வந்து பேஸ் ஓட்டை அடிப்படை ஓட்டா மாறாது. நீங்க வந்து திமுக பிடிக்கலன்னா அதிமுக ஓட்டு போடுவாங்க, அதிமுக பிடிக்கலன்னா திமுக ஓட்டு போடுவாங்க. இது நெகட்டிவ் ஓட்டு. ஆனா திமுகவுக்குன்னு ஒரு கோர் ஓட் பேங்க் இருக்கு, அதிமுகவுக்குன்னு ஒரு கோர் ஓட் பேங்க் இருக்கு. இதுதான் பாசிட்டிவ் ஓட் பேங்க். இந்த பாசிட்டிவ் ஓட் பேங்க் வந்து சீமானுக்கு கிடையாது. ஏன்னா அவர் பாசிட்டிவ் பாலிடிக்ஸ் பண்ணல, அவர் எப்பவுமே நெகட்டிவ் பாலிடிக்ஸ் பண்றாரு. தமிழர் இல்லைன்னு ஒரு இடத்துல பேசுறது, தமிழர்கள் இல்லாதவங்க ஓட்டு எனக்கு வேண்டாம், இந்த சாதி தமிழர்கள் கிடையாது, அந்த சாதி தான் தமிழர்கள் அப்படின்னு சொல்லுவாப்புல. இந்த தலைவர்கள் தமிழர்கள் கிடையாதுன்னு ஒரு சைடு, அதே அந்த லைன்ல தான் பெரியார் தமிழர் இல்லை அப்படின்லாம் அவர் சொல்லுவாரு. அந்த இடத்துக்கு தான் இப்போ வந்து வந்து உறுதியாக வந்து நின்றுக்கிறாரு. இப்போ பல டெக்னிக்குகளை பிஜேபி செஞ்சு பார்த்தாங்க, எந்த டெக்னிக்கும் ஒர்க் ஆகல. ஒர்க் ஆகாத போது தன்னுடைய கைக்கூலிகளை, அடியாட்களை உருவாக்குறாங்க. அந்த அடியாளாக, பிஜேபியின் அடியாளாக, ஆர்எஸ்எஸ்ஸின் கைக்கூலியாக சீமான் மாறி நிற்கிறாரு. முழு முழுவதுமா வந்து அவர் வெளிச்சம் போட்டு காமிச்சு எந்த ஒளிமறைவும் இல்லை அப்படின்னு ரெண்டு பேரும் அக்னாலேஜ் பண்ணிக்கிட்டாங்க. இதுக்கு முன்னாடி வந்து பி டீமு, பிஜேபியோட பி டீம் தான் அவங்க வந்து பிஜேபி வந்து இந்து ஆர்எஸ்எஸ்னா இவர் வந்து தமிழ் ஆர்எஸ்எஸ் சீமான் அப்படிதான் ஒரு டாக் இருந்தது. அது அந்த கருத்தாக்கம் வந்து பொய் கிடையாது, அது உண்மைதான் அப்படின்னு ரெண்டு தரப்பாரும் சீமானும் அண்ணாமலையும் குருமூர்த்தியும் எல்லாரும் அக்னாலேஜ் பண்றாங்க. அதனால நான் உறுதியா சொல்றேன், பேமெண்ட் வந்து வசமா வந்து வாங்கியிருக்கிறாரு, அல்லது ஒரு அக்ரிமெண்ட், நல்ல ஒரு அக்ரிமெண்ட் வந்து ஆர்எஸ்எஸோட பிஜேபியோட சீமானுக்கு இருக்கு.
என்னங்க
அதனாலதான் வந்து கை வைக்க விரும்பாத, கை வைக்க கூடாத ஒரு இடத்துல அவர் கை வச்சிருக்கிறாரு.
இப்போ நீங்க சொல்றத பார்த்தா அவர் வந்து பிஜேபியோட அடியாள் அப்படிங்கிற ரேஞ்சுக்கே சொல்லிட்டீங்களே. ஆஹ் இது இது எப்படி இது இது எப்படி எதிர்கொள்றதுன்னு எனக்குமே புரியல. அந்த அளவுக்கு உண்மையிலேயே வந்து அவ்வளோ மியூச்சுவலா அவங்க வந்து அவங்களோட கருத்துக்களை வந்து வெளி வெளியிடுறாங்க. மக்களுக்கு அது வந்து தெள்ள தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நாங்க நினைக்கிறோம். வேற ஒரு வீடியோல சந்திக்கிறோம். நன்றி.
நன்றி, வணக்கம்.